மண் கடாய் வச்சுட்டேங்க. இப்போ நான் ஆயில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். நல்லா காயிட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம், நிறையா வேணாங்க. கசக்கு அப்புறம் கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரே ஒரு சிட்டிகை, சீரகம் ஒரே ஒரு சிட்டிகை. இதெல்லாம் நல்லா பொரியட்டுங்க. கடுகு வெடிக்கட்டும். அதுக்குள்ளே நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பாஞ்சு வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு கட்டி எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதேமாதிரி வெண்டைக்காய் வறுத்தலைங்க, அதை எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு மூணு தக்காளியை வந்து நான் மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக பண்ணி எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கலாங்க. இது நல்லா வதங்கணுங்க நமக்கு. இதே ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், வதக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டுங்க நமக்கு. இது நல்லா வதங்கி வரணும். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க தக்காளி அரைச்சி வச்சிடலங்க, அதை ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆயிலேயே தக்காளி நல்லா வதங்கணும் நமக்கு. பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. தண்ணி ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. அதுலேருந்து இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இதில் நான் சொல்கிறேன் அஞ்சலி குட்டி ஸ்பூனில். கூட வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனுங்க. பாருங்கள், நான் அரை டேபிள் ஸ்பூன் தான் போடுறேன். இப்போ குழம்புத்தூள், வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலே அந்த மசாலா நல்லா வதங்கட்டும். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போது நல்லா ஆயில் பிரியுது பாருங்கள் வதங்கி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அந்த வறுத்து வச்ச வெண்டைக்காய் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெண்டைக்காய் வேகட்டுங்க, அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இப்போது இது நல்லா ஆயிலில் பரட்டி விட்டுட்டுங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே உப்பு போடாதீங்க, காய் வேகாது. குழம்பு கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் கொஞ்சமாக தாங்க, ஒரு கால் மூடி தேங்காய் தான் ஊற்றணும். நிறையா தேங்காய் ஊற்றக்கூடாது, ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும் குழம்பு. கொஞ்சம் தண்ணி அது வாஷ் பண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வந்துச்சுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுங்க.
பாருங்கள், இது ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். ஃபைனலாக தான் புளி சேர்க்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.